நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். நேற்றைய தினம் ஜும்மாவுக்கு பிறகு பாலஸ்தீன மக்களுக்காக உலகம் பூராகவும் பல தரமான சம்பவங்கள் நடைபெற்றிருக்கிறது. அதை ஒவ்வொன்றையும் சுருக்கமாகவும் தெளிவாகவும் பார்க்கலாம். குறிப்பாக நேற்றைய தினம் ஜும்மாவுக்கு பிறகு யமன் நாட்டில் தலைநகரான சனாவில் லட்சக்கணக்கான மக்கள் பாலஸ்தீன மக்களுக்காக வேண்டி ஒன்று கூடியிருக்கிறார்கள். அவர்கள் ஒன்று கூடி இரண்டே இரண்டு விடயங்களை சத்தம் போட்டு கோஷமிட்டவர்களாக இருந்தார்கள். ஏய் அமெரிக்காவே, நாங்கள் மரணத்தை விரும்பக்கூடியவர்கள், மரணங்கள் எங்களோடு பின்னி பிணைந்து இருக்கும், மரணங்களோடு விருப்பம் உள்ளவர்களிடம் தயவு செய்து சண்டையிட்டுக் கொள்ளாதீர்கள், இறுதியில் நீங்கள் தான் தோல்வியின் உச்சத்தை அடைவீர்கள், இன்னும் அடைந்து கொண்டே இருப்பீர்கள் என்றும் கூறியிருக்கிறார்கள். அதே போல பாலஸ்தீன மக்களுக்காக வேண்டியும் அங்கே பல கோஷங்கள் எழுப்பப்பட்டன. பாலஸ்தீன மக்களை, நீங்கள் தனியாக இருக்கிறீர்கள் என்று எண்ணிவிட வேண்டாம், நாங்களும் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகமும் அனுதினமும் உங்களுக்காக வேண்டி பிரார்த்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு நாள் சாம் பிரதேசம் வெற்றி கொள்ளப்படும். அந்த நாளுக்காக வேண்டி ஒட்டுமொத்த சமூகமும் எதிர்பார்த்த வண்ணமே இருக்கிறது. சுதந்திர பாலஸ்தீனத்துக்காக நாங்கள் காத்துக் கொண்டிருக்கிறோம். மிக விரைவில் நீங்கள் வெற்றி அடைவீர்கள், கவலை வேண்டாம் என்று சொல்லிய இந்த கோஷம் சமூக வலைதளங்களில் மாற்று மத மக்களிடம் பல வரவேற்பை பெற்றிருக்கிறது. குறிப்பாக இந்த கோஷங்களுக்கான அர்த்தங்கள் எங்களுக்கு புரியவில்லை, ஆனால் இதை கேட்கிற போது ஏதோ ஒரு உணர்வு எங்களுக்குள் ஏற்படுகிறது என்று பல பின்னூட்டல்களை அவர்கள் இட்ட வண்ணமே இருக்கிறார்கள். அதே போல நேற்றைய ஜும்மாவுக்கு பிறகு அதிகமானவர்கள் அமெரிக்காவிலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். குறிப்பாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களுடைய அதிகமான கருத்துக்கள் எவ்வாறு இருந்தது என்றால், நாங்கள் பாலஸ்தீன மக்களுக்காக மட்டுமே இந்த இஸ்லாத்தை தழுவுகிறோம், அமெரிக்காவும் அவர்களுடைய இந்த நிலைமைக்கு ஒரு காரணிதான், அதற்கான ஒரு விமோசனமாகவும் அதற்கான ஒரு உதவிகளாகவும் எங்களுடைய இந்த இஸ்லாத்தை தழுவுகிற விடயம் இருக்கும் என்று அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதே போல நேற்றைய ஜும்மாவுக்கு பிறகு அமெரிக்காவினுடைய பல்கலைக்கழகத்தில் படிக்கக்கூடிய இஸ்லாமியர்களோடு இணைந்து ஜனாதிபதி மாளிகைக்கு முன்னால் ஃப்ரீ பலஸ்தீன் சொன்ன விடயம்தான் இன்று ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. குறிப்பாக ஜனாதிபதி மாளிகையினுடைய பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தவர்களும் அந்த மாணவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து ஆதரவு அளித்தமையும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். எனவேதான் அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளை, தினமும் பாலஸ்தீன மக்கள் ஏதோ ஒரு வகையில் கஷ்டப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். அந்த மக்களுக்காக வேண்டி நாம் ஒவ்வொரு தினமும் கையேந்தி துவா செய்து கொள்வோமாக.